இன்று நீ என்னை பார்த்திருந்தால் மிக பெரிய வரம் என் மூலமாக உனக்கு கிடைத்துவிடும். இந்த வாராகியின் அருள் உனக்கு கிடைத்திருப்பதால் தான் இன்று நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இந்த வரத்தை பெரும் தகுதியை நீ பெற்றிருப்பதால் தான் இன்று இப்பொழுது என்னுடைய வாக்கு உன் செவி சேர்ந்து கொண்டிருக்கின்றது. என் கண்ணில் பட்டவனை ஒரு பொழுதும் நான் தவிர்த்தது இல்லை. உன் கண்களில் கண்ணீர் இருந்தால் என்னுடைய அருள் இப்பொழுது உன்னை வந்து காப்பாற்றும் என்பதை தெரிந்து கொள். நீ அமர்ந்த கோயிலில் உன்னுடைய பெயர் ஒலித்திருக்கின்றது. உன் வீட்டை என் திருநாமம் வட்டமிட்டு காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது. எவனாலும் உன்னுடைய நன்மையை தடுக்க முடியாது. என் அடி என்னுடைய அருள் உனக்குதான். என்னுடைய அருளில் இருந்து விலகுவது என்பது முடியாத விஷயம் உன்னால். என் அருள் விழுந்தவனுக்கு பிரச்சனை எதுவுமே நெருங்காது. நீ விரும்பியதை விட நல்லதை தான் நான் உனக்கு தருவேன். சற்று பொறுமையாக இருந்தால் போதும். என் காலடி இப்பொழுது உன்னுடைய வீட்டில் பதிந்து இருக்கின்றது. நோய் எதுவும் நெருங்காது. உன் மனதில் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை சிறப்பாக நான் மாற்றிக் கொடுப்பேன். உன் வாழ்வின் முக்கியமான திருப்புமுனை இன்று. உன் பக்திக்கு பதில் தராமல் நான் எப்படி இருப்பேன்? இழந்த அமைதியை மீட்டுத் தருவேன். இழந்த நிம்மதியை மீட்டுத் தருவேன். மிகப்பெரிய வரத்தை இப்பொழுது கொடுக்கின்றேன். நீ மனதில் எதை வேண்டி இப்பொழுது கேட்கின்றாயோ அது நிச்சயம் உனக்கான நல்ல முடிவை கொடுக்கும். இக்கணம் நீ எதை கேட்டாலும் அது நான் உனக்கு கொடுப்பதுதான் அந்த வரம். கண்களை மூடி மனமாற என் பெயரை சொல்லி அம்மா இதை மட்டும் செய்து கொடு என்று இப்பொழுது நீ கேட்டுப்பார், அது அப்படியே உனக்கு நிறைவேறிவிடும். உன் சாமி நான் உனக்கு காட்டும் வழி இது. தடைகள் இல்லாத பாதை இது. உன்னை தாழ்த்த நினைத்தவர்கள் எல்லாம் உன் உயரத்தை பார்த்து வியக்கக்கூடிய நேரம் இது. உன் குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். என் கோபம் தீய சக்திக்குத்தானே தவிர உனக்கு கிடையாது. எனக்கு உன் மீது மிகவும் அன்பும் பிரியமும் இருப்பதால் என்னுடைய அருள் மட்டும் போதும். என் தரிசனம் பெற்றவனை வீழ்ச்சி எப்பொழுதும் பிடிக்காது. உன் மனதில் நீ நிலவிய அந்த கவலையெல்லாம் இன்றே மறைந்துவிடும். சோதனைகள் எல்லாம் முடிந்து சுப நேரம் ஆரம்பமாகும். உன் வீட்டில் பசுமை வாழ்வை நான் மலர செய்வேன். நீ என் கோவிலுக்கு வைத்த பூவிற்கு நான் பதிலளிக்கின்றேன். மனதிற்குள் சொன்ன என் பெயருக்கு உனக்கு இருந்த தொல்லைகள் எல்லாம் வெளியேறிவிடும். முயற்சியில் மறைந்துள்ள அந்த வரம் இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்வை மாற்றும் ஆற்றல் என்னுடைய அருளாக நுழைந்து விட்டது. எங்கே நீ தாழ்ந்தாயோ அங்கேயே நீ மேலே உயருவாய். எங்கே ஏமாந்தாயோ அதே இடத்தில் நீ ஏற்றத்தை காண்பாய். அந்த பிரச்சனைகளை எதற்காக சந்தித்தோம் என்று சிந்திப்பதை காட்டிலும் அதற்கும் காரணம் இருக்கும் என்று நம்பி நகர்ந்து செல்ல வேண்டும். கடந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாமல் அதை கடந்து வர முற்பட வேண்டும். அதை நகர்ந்து செல்ல முற்பட வேண்டும். புத்தம் புது பரிசை நான் உன் வாழ்க்கையில் கொடுப்பேன். என் அருள் உனக்கு புது வாழ்வை கொடுக்கும்.
அந்த வாழ்வு உனக்கு புது மலர்ச்சியை கொடுக்கும். உன்னுடைய முகத்தில் புன்னகையை கொடுக்கும். நீ மனதில் வேண்டிய அந்த விஷயம் நல்லபடியாக நீ நினைத்த நீ நினைத்தபடியே உன் விருப்பப்படியே நிறைவேறும். எதிரிகள் எல்லாம் தோல்வி அடைவார்கள். என்னுடைய அருளால் நல்லது நடக்கும்.